வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நிக்க டீ காபி, நிக்க டீ காபி, என்ன இட்லி, இட்லி சாப்பாடு, இட்லி, எப்ப இட்லி சாப்பாடு, பனானா, பொட்டேட்டோ, கடலப்பூ, தக்காளி, கோக்காய், அவ்வாக்காய், லட்டு, பாயசம், பாயசம், லட்டு, கடலப்பூ, தக்காளி, பூரி, பொட்டேட்டோ, ஒப்பண்டா.
பேசிட்டியா? பேசிட்டியா?
காய் பாப்.
சூடு, சூடு, சூடு. ஓகே. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு விக்கி என்ன வாங்கியிருக்கான்?
ஸ்கூட்டர்.
ஸ்கூட்டர், பைக் வாங்கியிருக்கான். போய் பைக் வாங்கிட்டு வந்துட்டோம். இனிமேட்டு கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணோம். இதோ தம்பிக்கு இட்லி ஊட்டிட்டு போகலான்ட்டு இருக்கோம். கோயில் நான், மருமக, பேரன், ஒய்ஃபு எல்லாம் போகிறோம். எனக்கு என்ன சூர்யா கூட்டின்னு போக முடியாத கொஞ்சம் கவலையாக இருக்குது. இதுவும் கடந்து போகும்.
என்ன ஃபோன் இருக்கு?
நீ இங்கேருந்து சாமி கும்பிட்டு வரல? எங்கே சாமி? இங்கே பாரு, இங்கே இருக்குது சாமி. ஃபஸ்ட் யார், உனக்கா அவங்களுக்கா?
டிவி கட்டு.
ஃபஸ்ட்டு உனக்கா அவங்களுக்கா? வாங்கிக்க சொல்லு.
துண்ணுக்க வாங்க, துண்ண வாங்க.
அப்பா கொடுத்துடலாமா?
பா, இட்டிக்க பா. பா. பா, இட்டிக்க பா.
சிவன்.
சிவன். துண்ணுக்க.
நந்தி.
தந்தி, துண்ணுக்க.
சாமி.
சிவன்.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வம்.
ನನ್ನ ಬಲ್ಲ ಆದಿ ಟಿವಿ ಕಟ್ಟು.
ஆ? சாமி பாட்டா?
ನನ್ನ பாம்பா பாம்பா.
ஓ.
வர்றது.
அந்த பாம்பா முச்சா நின்றுதா TV? Ah?
Traffic jam.
Traffic jam. Okay, okay. Okay, மதியானம் நம்மளுடைய பையனுடைய வண்டி வீடியோ பார்த்துருப்பீங்க. வண்டி நல்லா இருக்குங்களா? அது பேர் Royal Enfield Hunter 350.
Me.
ஒரு சிலர் கேட்டிருக்காங்க, உனக்கு என்னப்பா கார் வச்சுருக்க, பைக் வச்சுருக்க, வீடு வச்சுருக்க, எல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்கள சொல்கிறேன் நான். சொல்லு. ம்.
பெட்டி.
ஆ.
பம் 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 பம்.
சரி சரி
எடுத்த.
சரி. ஃபஸ்ட்டு நான் முதல்ல ஒரு சைக்கிள் வாங்க முடியாமல் எங்கள் அம்மா அப்பாட்ட சண்டை போட்டு மருந்து வாங்கி குடித்தவன். இப்போது லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சம் பயங்கர கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து முன்னேறி ஒன்று ஒன்றா வாங்கியிருக்கேன். நான் எங்கேயும் கொள்ளை அடிக்கலை, திருடலை, எதுவுமே பண்ணலை. என் ஒய்ஃப் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்க. அவங்க சின்ன கம்பெனியில் வேலை செஞ்சாங்க. அதுலேருந்து ஒரு பெரிய கம்பெனி மாதிரி ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சு இப்போ வேலை விட்டு நின்ட்டாங்க. பையன் மேரேஜ் ஆகலை. பையனும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தான். ஜவஹர் இன்ஜினியரிங் காலேஜ் சாலி கிராமத்தில் இருக்குது. சின்ன இன்ஜினியரிங் காலேஜ் தான் படித்தான். இப்போ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறான். அவனும் கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து வச்சு அவன் யாரும் கொள்ளடிக்கலை, பொய் சொல்லலை, யாருக்கும் துரோகம் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வீட்டில் இருந்தோம்னா அந்த வீடு அப்படியே ஃபுல்லாக விழுவும். அந்த வீட்டில் தான் நாங்கள் முன்னுக்கு வந்திருக்கோம். அது சில பேருக்கு நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? எடுத்தோடனே ஓன்னு நாங்கள் வரல, யாரையும் கொள்ளடிக்கலை, திருடல, கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கோம். சத்தியமாக சொல்கிறேங்க, என் குழந்தை பிறக்கிறப்போ, என் பையன் பிறக்கிறப்போ கோசா ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆகிடுச்சு என் ஒய்ஃபுக்கு. எனக்கு ஒரு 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 கப்பு காப்பி வாங்கி தர கூட என்கிட்ட காசு இல்லை. குழந்தை பிறந்து சொல்கிறதுக்கு, எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்கிறதுக்கு பஸ்ஸு காசு இல்லை. என் சம்பளம் அப்போ வந்து 450 ரூபா தான்.
நான் தொண்டை பார்த்து
அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் முன்னோக்கி வந்தோம். அதான் சொல்கிறேன் இல்லையா?
தொண்டை பார்த்து குவா குவா.
உழைப்பு, எங்களோட ஒய்ஃபோட முழு உழைப்பு. எங்கள் ஒய்ஃபு தான் ஃபுல்லாக வேலை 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 வேலை. ஆஃபீஸே லீவ் போட மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு 36 நாள் லீவ் இருக்குன்னா 36 நாள் லீவே போட மாட்டாங்க. ஒரு 6 நாள் 5 நாள் தான் லீவ் போடுவாங்க. வேலை வேலை வேலை, ஹார்ட் ஒர்க்கு. நான் எக்ஸ்பர்ட் கம்பெனியில் வேலை செஞ்சேன். எனக்கு அவ்வளோ பெருசாக சம்பளம் கிடையாது.
எனக்கு தலைமுடி நான் எனக்கு அவரம்
யார் பேரனை கீழே கூப்பிட்டு வந்தேன். சூர்யா பார்த்து அவ்வளோ சிரிக்கிறான், போட்டு வலிக்கிறான் தலையை. ஆமாம்
தலைமுடி தலைமுடி எனக்கு.
ஆமாம். நாங்கள் வந்து தேவையில்லாத செலவு பண்ண மாட்டோம், வீண் ஆடம்பரம் பண்ண மாட்டோம். காசை சேர்த்து வைப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சு தான் எல்லாம் ஒன்று ஒன்றா வாங்குறோம். A small drop make a big ocean. நான் வந்து படிப்பு அவ்வளோ பெரிய படிப்பு படிக்கல, சுமாரான படிப்பு தான்.
இந்த கை
எங்கள் ஒய்ஃப் நல்லா படித்தாங்க, பையன் நல்லா படித்தாங்க. நான் படிப்பில் கொஞ்சம் மட்டம். நான்
இந்த கை தலைமுடி.
படிப்பில் நான் கொஞ்சம் மட்டம்தான். எங்கள் ஒய்ஃபும் நல்லா படித்தாங்க, நல்லா வேலைக்கு போனாங்க, சம்பாரித்து எல்லாம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா?
நான் வந்து எக்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிறப்ப என் சம்பளம் வந்து 1850 ரூபா. அதிகபட்சம் ஒரு 12,000 13,000 நின்று போச்சு. ஏன்னா கொரோனா டைமில் வந்து எக்ஸ்போர்ட் எவ்வளோங்க தருவாங்க சொல்லுங்கள்? எக்ஸ்போர்ட்டில் வேலை செய்யலாம் தெரியும், பொழுதன்னைக்கு நிற்கணும், உட்கார ஸ்டூல் தர மாட்டாங்க. செக்கிங் பண்ணோம், ஃபேப்ரிக் செக் பண்ணோம், கார்மெண்ட் செக் பண்ணோம், வாஷிங் யூனிட்டுக்கு போனோம், பொழுதன்னைக்கு நின்று தான் இருக்கணும். அப்படின்னு நான் கஷ்டப்பட்டேன். அது இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ ஏதோ இவன் ஃபோன் பண்ணுவான், சூரி பாபு ஆய் வந்துருச்சுன்ட்டு. அம்பத்தூர்லேருந்து ஒரு ரொம்ப தொலைவுலேருந்து வந்துட்டு முன்ன கிளம்பி நம்ம போவேன். அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு கல்யாணத்தில் போய் சாப்பிட உட்காருவேன் நானும் ஒய்ஃபும். பின்னாடி ஏன்னா ஹோட்டலில் எப்போனா ஒரு தடவை போய் சாப்பிட உட்காருவோம். கரெக்டாக ஃபோன் பண்ணுவோம், பாபு லுங்கியில் ஆகி போயிட்டான்ட்டு. அப்படியே மூடி வச்சுட்டு நாங்கள் வந்துடுவோம். அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் முன்னுக்கு வந்தோம். சரி ஓகே, இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கங்க. ஓகே, இவன் என்னடா வசதியாக இருக்கான், கார் இருக்குது, பைக் இருக்கலாம் நினைக்காதீங்க. படிப்படியாக வலி ரணம் அதிகமாக வழிபட்டு தான் வந்திருக்கேன். அதில் எத்தனை நம்பிக்கை துரோகங்கள், நம்பிக்கை துரோகம் ரொம்ப பார்த்துட்டோம். அதில் நானும் ஒய்ஃபும் எதிர்க்க நல்லா பேசுவாங்க, பின்னாடி முதுகில் குத்துவாங்க. அந்த மாதிரிலாம் ஆளுங்கெல்லாம் தாண்டி வந்துருக்கும், கடந்து வந்திருக்கும். ஸோ இப்போ என் பையன் வந்து அவனோட சொந்த காசு தான் பைக் வாங்கியிருக்கான். அதுவும் எங்கள் நாங்கள் வாங்கி தரோம் கூட வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு அவனே சம்பாரித்து அவனே சேர்த்து இந்த பைக் வாங்கியிருக்கான். அந்த பைக்குக்கு இப்போ கோயிலில் போய் பூஜை பண்ண போகிறோம். சூரிய ஊட்டிட்டு பாய் போட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயில் போயிட்டு வந்துட்டுங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
வெயிட் வெயிட்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
கிழமை.
Okay, good night.
Good night. பொத்து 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 முண்டு போ, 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 பொத்து பொத்து முண்டு போ.
Good night.
Good night. ஐயோ நாளை பார்க்கணும். கப்பா கப்பா.